கேகாலை தரணியகல உடப்பொல தோட்ட கீழ்பிரிவு மக்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதில் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர்.
உடப்புல தோட்டத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் வாழ்கின்றனர். இந்த முன்னூறு குடும்பங்களும் அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் உள்ள கிணற்றிலேயே நீரை பெற வேண்டியுள்ளது. இதனால் சில சமயங்களில் தங்களுக்கு இந்த கிணற்றிலிருந்து நீரை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையும் ஏற்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
அம்மா அப்பா உள்ள காலத்துல இருந்து, நாங்க சின்ன காலத்துல இருந்து, அவங்க சின்ன காலத்துல இருந்து இந்த கிணத்துல தான் தண்ணி தூக்குறாங்க. நாங்களும் இதுலயே தான் தூக்கி எங்களுக்கும் இப்ப அறுபது வயசு ஆகுது. நாங்களும் தூக்கி இப்ப எங்க பேர பிள்ளைங்களும் இதுல வந்து தண்ணி தூக்குது. எங்களுக்கு தண்ணி தூக்கி தூக்கி வேணான் இருக்கு. நாங்களும் ஓட்டு கேட்க வர்றவங்களுக்கு கிட்ட கேட்டாலும் அவங்களும் இந்த தரேன் அந்த தரேன்னு எடுத்து தரேன்னு சொல்றாங்க. சந்தை முடிஞ்ச உடனே இந்த பக்கத்து வர்றதில்ல.
தேர்தல் காலங்களில் அரசியல்வாதிகள் வருகை தந்து வாக்குறுதிகள் வழங்குகின்ற போதிலும் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது இல்லை என மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
எடுத்து கொடுத்தா போதும். இதுக்கு முதல் தண்ணி தாரேன் தாரேன்னு எல்லாம் ஏமாற்றி சல்லியை வாங்கினாங்க, ஓட்டை வாங்கினாங்க. யாரும் எங்களுக்கு தண்ணி கொடுக்கல. எங்களுக்கு பெரும் கஷ்டம் தண்ணினால. தயவு செய்து தண்ணி எடுத்து கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி.
தண்ணி தாரேன் தாரேன் வந்து சந்தையை கேக்குறாங்க, ஓட்டை கேக்குறாங்க. இந்தா தாரனாங்க அந்த தாரங்க, தண்ணியும் இல்ல ஒன்னையும் சத்தம் காணோம். ஓட்டை எடுத்துட்டு அவங்க போயிறாங்க. இந்த பையனை எங்களுக்கு சந்தை கொடுத்தா தண்ணி கொடுத்தா தான் நாங்க சந்தை தருவோம். இப்ப எங்கட இங்க தொண்ணூறு குடும்பத்துக்கு மேல இருக்குது. நாங்க தொண்ணூறு குடும்பம் இந்த குளத்துல தான் தண்ணி குடிக்கிறோம்.
அதிகாரிகள் தங்களின் குடிநீர் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தரணியகல உடபுல மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.